குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். ஒரு நாளைக்கு ஒரு பென்சில் ரொம்ப சேடா இரேசர் கிட்ட சொல்லிட்டு சாரி. இரேசர் உடனே கேட்டது, ஃபார் what? Pencil சொல்லிட்டு, because of me you get hurt often. என்னோட ஓனர் என்ன வச்சு பண்ற மிஸ்டேக்ஸை நீ இரேஸ் பண்ற. அந்த மிஸ்டேக்ஸ் டிசப்பியர் ஆர்ச்சேல you lose a part of yourself, you become smaller. அந்த இரேசர் சிரிச்சுட்டு சொல்லிட்டு, I was made for that. அதுதான் என்னோட job to erase the mistakes. நீ எதுக்கு இவ்வளோ வரி பண்ற பென்சில்? எல்லாருமே ஒரு நாள் போய் தானே ஆகணும். அதனால பி ஹாப்பி, அப்போதான் நானும் ஹாப்பியாக இருப்பேன்னு. நம்மளோட லைஃப்பில் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கிறச்சேல ஏதோ ஒரு பாயிண்டில் we would have lost our hope, confidence, positive thinking எல்லாமே. At the right moment God always sends our loved ஒன்ஸில் யாராவது ஒருத்தர் to erase our doubts. They will build our confidence, நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுப்பா. They will make us cheerful so that we are able to run our race properly. But unfortunately நம்மளோட லவ்ட் ஒன்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட், ப்ரெஷியஸ்னு நம்ம மறந்து போயிடுறோம். அவளை அப்ரிஷியேட் பண்ணலனா கூட ஃபார் பீயிங் தேர், அவளை தான் நம்ம ரொம்ப ஹர்ட் பண்ணுவோம் and we will take them for granted. And if I am right, அந்த லிஸ்டில் டாப்பில் இருக்கிறது நம்மளோட பேரண்ட்ஸ் தான். நீங்கள் வேறு ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்கள். Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.